பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைக்காக நாம் அழுது கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதத்தில் ஒரு தாசர் ஒரு காரியத்துக்காக அழுகிறதாக வேதத்தில் குறிப்பிடுகிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறில் வாசிக்கும் பொழுது, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாழைகள் ஓடுகிறது என்று எழுதுகிறார். நாம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறோம். எப்படியாவது வேதாகமத்தை நான் படித்து முடிக்க வேண்டும் என்று தீர்மானத்தை எடுக்கிறோம். ஆனால் படித்து முடித்திருக்கிறோமா? இவர் இப்படியாக கண்ணீர் எடுக்கிறார், நீர்த்தாழைகள் ஓடுகிறது என்று சொல்லுகிறார். எப்படி என்றால், நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கவில்லை. வேதாகமத்தை பெற்றுக்கொண்ட நாம் வேதாகமத்தை முறையின்படி முழுமையாக படித்து முடிக்கவில்லை. இதை நினைத்து தாவீது கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். நீங்களும் நானும் எதற்காக கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தை அனுப்புங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் ஒரு வருடத்தில் பரிசுத்த வேதாகமத்தை படித்து முடிக்க திட்டத்தை நம்முடைய வேதனா போட்டி வழங்குகிறது. இன்றே இணைந்து வேதாகமத்தை படித்து முடியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.